நீங்கள் உங்கள் காதலியை இங்கு அழைத்து செல்வது போல் கனவு கண்டால் நினைத்தது நடக்கும். உங்களோட கனவுல உங்க காதலிய உங்களோட வீட்டுக்கு அழைத்து செல்வது போல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம கலை, அறிவியல், அதே மாதிரி கல்வியில வந்து எண்ணிய எண்ணம் ஈடேறும். நீங்க வெளிநாட்டுக்கு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த படிப்புக்கான அப்ளிகேஷன் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அடையக்கூடிய லட்சியத்திற்கான ஒரு அடிப்படை அப்படிங்கிறது இப்போ இருந்தே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பீங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் பிரச்சனைகள் அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வந்து உங்களுக்கு குறைவதற்கான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம்.